Hi friends, normal lining blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் மட்டும்தான் வந்து கட்டிங் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓப்பன் சைடு ரெண்டு கரப்பகுதி இருக்க மாதிரி வந்து இருக்குது. எப்பயுமே ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், கீழே மடித்து தைக்கிறதுக்காக வந்து ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கீழே வந்து இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சரியான இடுப்பு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தையலுக்காக வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் வந்து வேணும். நீங்கள் இன்ச் டேப் வச்சு 1 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா 1.5 இன்ச் வந்து தையலுக்கு வேணும். அதையும் இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இதை வச்சுட்டு அடுத்தது நீங்கள் மார்க் பண்ண வேண்டியது அப்படின்றது நம்ம செஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணணும். செஸ்ட் ரவுண்டு அப்படின்றது இந்த சைடில் இருந்து ரெண்டு பக்கம் இந்த ஃபோல்டிங் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஃபோல்டிங் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த ப்ளவுஸை அப்படியே நீங்கள் வச்சுட்டு இந்த சைடு அளவு, அதாவது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியான ஸ்டிச்சிங் லைன். மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1/2 இன்ச்சு கட்டிங் லைன் வந்து இருக்குது. இந்த மாதிரி இந்த சரியான அளவை மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய சரியான அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. செஸ்ட் ரவுண்டு அதனுடைய சரியான அளவை மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து அந்த பக்கம் பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் தையலுக்காக வேணும்ல, அதை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த ப்ளவுஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து இப்போ பேக் ஹைட் நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதனுடைய சரியான அளவு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங்க்காக விட்டுட்டு இப்போ இந்த பேக் நெக் எப்படி இருக்கோ அதை அப்படியே நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கலாம். எல்லா அளவும் கரெக்டாக வந்து இருக்குது. இப்போ ஷோல்டர் அப்படின்றது பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு சரியான ஸ்டிச்சிங் லைன் இருக்குது. அதிலிருந்து 1/2 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் லைன் வந்து விட்டுக்கலாம். அடுத்தது இது வந்து நமக்கு சரியான நெக்கோட அளவு. அதிலிருந்து ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெக்கில் நான் வந்து என்ன பண்ணுறேன், 1/4 இன்ச் முன்னாடி தள்ளியே இதனுடைய அளவை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது ரவுண்ட் ஷேப் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் அதை கொஞ்சம் அப்படியே ரவுண்ட் பண்ணி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து சரியான அளவாக மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா 1/2 இன்ச் இறக்கம் கேட்டிருக்காங்க, அதுக்காக வந்து சரியான அளவையே அப்படியே வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த அளவை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் வந்து எடுத்துருங்க. இது சரியான அளவு, அதாவது கட்டிங் லைன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் லைன். இங்கே இந்த நேர் தான் நீங்கள் மார்க் பண்ணணும். ரெண்டாவது அந்த 1 இன்ச் மார்க் பண்ணோம்ல, அந்த நேர் மார்க் பண்ணிக்கிங்க. இது 1.5 இன்ச் வந்து தையலுக்காக. இதுதான் நமக்கு ஆம்ஹோல் உயரம். இப்போ இங்கே இருக்கிற அளவு இது ஃபுல்லாக கூட அப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே நம்ம எடுத்துருக்கிறோம்ல ஷோல்டர் ஃபுல் அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 5.5 இன்ச் இருக்குது. அதே 5.5 இன்ச் இந்த சைடு வர மாதிரி இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இதுதான் உங்களுக்கு ஆம்ஹோல் உயரம்.
இப்போ இந்த ஆம்ஹோல் உயரத்துலேருந்து இந்த கார்னரில் கரெக்டாக 1 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துட்டு இதுக்கு ஸ்கேல் வச்சுட்டு இந்த மாதிரி கிராஸ் லைன் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு கரெக்டாக அந்த நம்ம மார்க்கிங் வந்து பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க்கிங்கை டச் பண்ணுற மாதிரி வச்சு இதனுடைய வளைவை வந்து எடுத்துக்குங்க. இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம். இது அப்படியே நீங்கள் இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணி பார்க்கலாம். 7.25 இன்ச் வந்து நமக்கு இதில் இருக்குது. ஒரு ஸ்லீவை மட்டும் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே அரை இன்ச் வந்து விட்டுட்டு இதை நல்லா வந்து அந்த தையல் வந்து கிட்ட வர்ற மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. அப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு ப்ளவுஸில் நம்ம எடுத்த அளவு ரொம்ப கரெக்டாக கச்சிதமாக வந்து இருக்குது. ஆனால் நெக்கு மட்டும் கொஞ்சம் கீழே இறக்கம் கேட்டதுனால நான் என்ன பண்ணுறேன், இன்னும் ஒரு அரை இன்ச் வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணி கீழே எடுத்துக்கிறேன். நான் வந்து கஸ்டமர் இறக்கம் கேட்டதுனால இறக்கியிருக்கேன். நீங்கள் வந்து அப்படியே வந்து வச்சுக்கோங்க. அதே அளவு வேணும் அப்படின்னா அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது இடுப்பு சுற்றளவுக்கு நம்ம இங்கே கரெக்டான அளவு அந்த 1 இன்ச்சோடு வந்து சேர்த்து மார்க் பண்ணியிருக்கோம். இதை இன்ச் டேப் வச்சு ரெண்டாக மடித்து சென்டரை மார்க் பண்ணிவிட்டு இன்ச் டேப் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4 இன்ச் இருக்க மாதிரி உயரம் வந்து எடுத்துக்கலாம். எல்லா அளவும் இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். கிளாத்தை இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங்கில் வந்து மடிச்சுக்குங்க. ரா எட்ஜுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. நான் இந்த ப்ளவுஸ்க்கு ஹெம்மிங் பண்ணி தான் தைக்க போகிறேன். அதனால் ஒரு ஸ்கேலில் லைன் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது அளவு ப்ளவுஸை அப்படியே எடுத்துக்குங்க. இப்போ நான் வைக்கிற மாதிரி கை அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இதில் நமக்கு துணி ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, அதனால் என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு கூட கரெக்டாக வந்து மடிச்சுக்கலாம், துணி வேஸ்ட்டு பண்ணாமல். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸை வச்சு அளவு வந்து போட்டுக்கலாம். ஏன்னா துணி ரொம்ப எதுக்காக வேஸ்ட் பண்ணுவானே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏ சைஸ் ப்ளவுஸ் தான்.
இப்போ ஸ்லீவை வந்து இந்த மாதிரி இப்போ நான் வைக்கிற மாதிரி வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு எல்லாமே இப்படி நேராக எடுத்து விட்டுக்குங்க. ஸ்லீவ் மட்டும்தான் நமக்கு வந்து நேராக இருக்க மாதிரி வந்து இருக்கணும். இப்போ இது சரியான அளவு, அதாவது நமக்கு ஸ்டிச்சிங் லைன் மேலே ஒரு அரை இன்ச் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் லைன். இந்த ஸ்லீவ் எப்படி இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவு இருக்குது. அதுலேருந்து மேலே ஒரு அரை இன்ச் வந்து நான் வந்து கட்டிங்க்காக இங்கே மேலே அரை இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸை எடுத்துடலாம். இதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுக்குங்க. இதுக்கு நேராக ஒரு லைன். அடுத்தது நமக்கு பேக் சைடு இந்த அரை இன்ச்சை வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இங்கேருந்து நமக்கு இந்த ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக வருதா அப்படின்றத இப்படி வச்சு பார்த்துக்குங்க. வச்சு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் தள்ளி வந்து வருது. இந்த இடத்துல தான் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வருது. இது நம்ம அப்படியே வளைவு வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் டெப்த் அப்படின்றது கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி எடுத்துக்கலாம். இது வந்து சிறிய சைஸ் தான், அதனால் நமக்கு வந்து ரொம்ப இங்கே துணி விடணும் அப்படின்றது இல்லை. இங்கே 1.5 இன்ச் இருக்குது, இங்கிட்டும் 1.5 இன்ச் வந்து விட்டுக்கலாம். பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு இந்த பேக் சைடு பீஸை வச்சு நம்ம அப்படியே வந்து ட்ரேஸ் வந்து எடுத்துக்கலாம். கீழே இந்த மடிப்புக்கு நம்ம லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் வரைக்கும் மடிச்சுட்டு இதை கொஞ்சம் கீழே இழுத்து வச்சுக்குங்க. இந்த சைடு கரப்பகுதி இருக்குது, நமக்கு அது தேவையில்லை. அதனால் கரப்பகுதியை விட்டுட்டு ஒரு அரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்குங்க. இந்த மாதிரி லைன் போட்டு இந்த லைன் பக்கத்தில் இந்த பேக் பீஸ் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்குங்க. இந்த மாதிரி எல்லா அளவும் வச்சுட்டு நீங்கள் வந்து ட்ராயிங் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த அளவு மட்டும்தான் நான் இப்போ இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே வேறு எந்த அளவும் மார்க் பண்ணல. கீழே சரியான அளவை மட்டும் ஜஸ்ட் இங்கே வந்து ஒரு லைன் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், பேக் சைடு பீஸை வந்து எடுத்துடலாம். ஆனால் அது எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸை மட்டும் ட்ரேஸ் எடுத்துக்கங்க. இது எதுக்காகனா நம்ம ஃப்ரண்ட்டு வந்து ஆம்ஹோல் டெப்த் எடுக்கணும்ல, அதுக்காக. ஆம்ஹோல் டெப்த் வந்து இதில் கரெக்டாக ஒரு அரை இன்ச் வந்து இறக்கி இப்படி எடுத்துக்கங்க.
அடுத்தது நமக்கு ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ இருக்குது, இந்த டாட் கப்பு இதெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது அப்படின்றத இன்ச் டேப் வச்சு அளவெடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 இன்ச் இருக்குது. ஒரு அரை இன்ச் வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க. அதனால் 6.5 இன்ச் வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். இங்கேயும் நமக்கு 2.5 இன்ச் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி லைன் போட்டுக்குங்க. நெக்கு வந்து அப்படியே குட்டியாக நான் ரவுண்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது முன் உயரம் வந்து எடுக்கணும். முன் உயரம் எப்படி எடுக்கிறது அப்படின்னா நம்ம ப்ளவுஸில் வந்து இன்ச் டேப் வச்சு அளவெடுத்தே வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வச்சுருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த டாட் கரெக்டாக நேராக எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டுட்டு இந்த சென்டர் இந்த பட்டி இருக்குல்ல அது வரைக்கும் வந்து மடிச்சுக்குங்க. ஷோல்டரையும் ரெண்டாக மடிச்சுட்டு இதை அப்படியே வச்சு தட்டி விட்டுட்டு இப்போ அளவு வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 இருக்குது. இது அப்படியே இங்கே திருப்பி பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ இருக்குது, 11.5 வந்து இருக்குது. இப்போ இதை லைட்டாக கையில் இழுத்தும் பார்த்துக்கலாம். நம்ம லைட்டாக இழுத்து பார்த்தா 11.75 வந்து வருது. இப்போ 11.5 வந்து இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் தையலுக்கு ஒரு அரை இன்ச் வந்து விட்டுறலாம். விட்டுட்டு இதில் இருந்து 11.5 அரை இன்ச் நமக்கு ஸ்டிச்சிங் லைன், அதாவது ஸ்டிச்சிங்காக தையலுக்காக சேர்க்கணும்ல, சேர்த்து 11.5னா 12 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முன் உயரம். அடுத்தது இந்த நெக்கு வந்து நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. 2.5 இன்ச் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு இருக்குது. அதே 2.5 இன்ச்சை இங்கே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டாட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் அளவு ப்ளவுஸில் இருந்தே செக் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் இந்த டாட் இருக்குல்ல, இந்த டாட்டை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் தான் வந்து இருக்குது. அப்போ 1 இன்ச்சு, மறுபடியும் ஒரு 1 இன்ச்சு. இந்த சைட்லேயும் பார்த்திங்கன்னா சேம் அதே 1 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இந்த பக்கமும் வந்து 1 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து இப்படி கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். கீழே வந்து 1 இன்ச் we மாதிரி வந்து போட்டுக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு நமக்கு அந்த சரியான அளவு வந்து இருக்கிற அளவு. ஆனால் இதில் முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு பட்டி சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும்.
பட்டி சுற்றளவு நமக்கு எவ்வளோ இருக்குது? 6.5 இன்ச் வந்து இருக்குது. 6.5னா இப்போ இந்த சைடும் அந்த சைடு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். 6.5 இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் நமக்கு வந்து பட்டன் பீஸ் வந்து வச்சுருவோம், அதில் வந்து போயிடும். அதை விட்டுட்டு இந்த கேப் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 2.5 இன்ச் வந்து இருக்குது. 2.5 இருக்குது. அந்த 2.5 இந்த கேப் கிட்ட, அதாவது இங்கே வந்து எவ்வளோ இருக்குது நமக்கு 2.5 வந்து இருக்குது. அந்த 2.5 மறுபடியும் இங்கே தான் வைக்கணும், இந்த நடுவில் வந்து வைக்கக்கூடாது. அந்த 2.5 இன்ச்சை இங்கே வந்து வச்சுட்டு நமக்கு எவ்வளோ தேவை? 6.5 தேவை. 6.5 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இதில் இருந்து நமக்கு எவ்வளோ தேவை? தையலுக்கு 1.5 இன்ச் வந்து தேவை. இப்போ இதில் இருந்து நம்ம இங்கே கிராஸ் லைன் வந்து போட்டுக்கணும். ஏன்னா சரியான பட்டி சுற்றளவை நீங்கள் எப்பயுமே வந்து ரொம்ப கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த டாட் பிடிச்சிட்டோம்னா நமக்கு கரெக்டாக பட்டி சுற்றளவு வந்து கிடைக்கும். இப்போ டாட்டோடைய உயரம் அப்படின்றது அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு எடுத்துக்கலாம். இங்கே வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது டாட் எந்த இடத்துல மார்க் பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டுக்கும் சென்டர் 5 இருக்குன்னா அதில் பாதி இப்படி மடிச்சுட்டு கூட நீங்கள் சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது மேக்ஸிமம் வந்து ஒரு 2.75 வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் டாட் அப்படின்றது நம்ம இந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணுங்கள். நேராக வச்சுட்டு மேலே இருந்து இந்த ஆம்ஹோல் வரைக்கும், ஆம்ஹோல் எங்கே இருக்குன்னா இந்த இடத்துல இருக்குது, நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதை அப்படியே செக் பண்ணுங்கள். 5 இன்ச் வந்து இருக்குது. அப்போ மேலே என்ன பண்ணோம், நம்ம ஷோல்டர் தையலுக்காக வந்து 1/2 இன்ச்சை வந்து விட்டுறணும். விட்டுட்டு தான் 5 இன்ச் வந்து எடுக்கணும். 5 இன்ச் கரெக்டாக நமக்கு கரெக்டாக இந்த லைன்லேயே வந்து வருது. இதில் இருந்து இந்த டாட்டுடைய வித் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். இங்கே மடிச்சுட்டு இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவே நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. ஷோல்டர் லூஸ் வந்து வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து இது வந்து அரை இன்ச் தைக்கிறதுக்காக இதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சை கிராஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி நெக் சைடுமே என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் இது வரைக்குமே இந்த ரெண்டாவது டாட் வரைக்குமே நீங்கள் வந்து, அதாவது இங்கேருந்து இந்த ரெண்டாவது டாட் வரைக்கும் லைட்டாக நீங்கள் கிராஸ் வந்து விட்டுக்கலாம்.
அடுத்தது பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. கரெக்டான அளவை அப்படியே வச்சுட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் வந்து எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா நமக்கு பீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், இது அப்படியே ரெண்டு பட்டியாக வர்ற மாதிரி வந்து மடிச்சுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச்சில் வந்து லைன் விட்டுக்கலாம். அப் அண்ட் டவுன் இருந்தால் இதை நேர் பண்ணிக்கிங்க. இப்போ நமக்கு பட்டியுடைய வித்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸில் இருந்து இது வரைக்கும் 2.75 ஒரு பாயிண்ட் இருக்குது. நம்ம வந்து 3ன்னு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இதில் இருந்து இந்த லாஸ்ட் இது வரைக்கும் தான் நம்ம வந்து பார்க்கணும். 5 இன்ச் வந்து இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 5.5 வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ டாட்டுடைய உயரத்துக்கு இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கமும் ஒரு அரை இன்ச் அப்படி மார்க் பண்ணிவிட்டு கீழே போட்டிருக்கோம்ல இந்த லைன் வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் ஹைட் வந்து செக் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் வந்து இருக்குது. நான் வந்து ஒரு 3 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா 2.5 இன்ச்சுக்கு கம்மியாக பட்டி ஹைட் இருந்தால் அது வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் அரை இன்ச் சேர்த்து எடுத்துக்கிறேன். இது 1.5 தான் இருக்குது. இதை வந்து 2.25 அப்படின்னு எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டி ஹைட்டும் நமக்கு 2.5 தான் வந்து இருக்குது. அதையும் 3 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். பட்டி அதிகமாக எடுத்திருக்கேனே அப்படின்னு இப்போ நினைப்பீங்க. அதை வந்து இப்போ கரெக்ஷன் வந்து பண்ணிடுவேன். அதுக்கு முன்னாடி நம்ம இதை கட் பண்ணிடலாம். இப்போ பட்டி அதிகமாக இருக்கலாம், அதனால் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் இங்கே ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். இந்த சைடும் நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அப்படி மேலே ஏற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.